அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தோம்னா எங்கே இருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு Soundararaja Perumal thirukovil. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. கோயில் இல்லாத ஊர்லையும் குளம் இல்லாத ஊர்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு ஊரே கோயிலாக இருக்குது. மிக ஒரு பிரம்மாண்டமான இந்த கோயிலுக்கு இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு வளம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டு.
அதுல தாடி கொம்பு ரொம்ப விசேஷம். வேற எங்கேயும் பார்க்க முடியாத அபூர்வமான சிற்பங்கள்லாம் இங்க இருக்கு. பொதுவா புராணங்கள்ல தான் கார்த்தவீரிய அர்ஜுனங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு உருவங்கிறது எந்த ஆலயத்திலுமே கிடையாது, தாடி கொம்புல மட்டும்தான் இருக்கு. திருடு போன பொருட்கள் காணாம போனதெல்லாம் அந்த கார்த்தவீரியத்தை பிரார்த்தனை பண்ணிட்டா அதி சீக்கிரமே அனுகூலம் ஆகுங்கிறது ஐதீகம். அது இங்க மட்டும்தான் அந்த விக்கிரகம் இருக்கு. அடுத்தபடியா சக்கரத்தாழ்வாரை கலைச்சிற்ப ரூபமா அமைச்சிருக்கிறது இங்க மட்டும்தான். இந்த பதினாலு சிற்பம், ஏழுல பதினாலு சிற்பம் இருக்கு. அதுல ஒவ்வொரு சிற்பமும் இது மாதிரி ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. அதுல ரொம்ப முக்கியமா நரசிம்மர் பண்ண நரசிம்மருடைய அவதாரத்தை பத்தி அதுல அமைச்சிருக்காங்க. அதுல ஹிரண்ய சம்காரம் அப்படின்னு ஒரு அற்புதமான வேலைப்பாடு நிறைந்த சிற்பம். தத்ரூபமா நீங்க பார்க்க முடியும். ஹிரண்யகசிபு மடியில வச்சுட்டு சம்காரம் பண்ற மாதிரி ரொம்ப கலை நுணுக்கத்தோட அந்த விக்கிரகத்தை பண்ணியிருக்காங்க. அப்புறம் இசை தூண்கள். இன்னொரு விசேஷம், நின்ற கோலத்துல விநாயகர் இங்கதான் பார்க்க முடியும். வேற எந்த ஆலயத்திலும் இவ்வளவு பிரம்மாண்டமா பார்க்க முடியாது. எட்டு அடி உயரத்துல நின்ற கோலத்துல தும்பிக்கை ஆழ்வார் இங்க சேவை சாதிக்கிறார். அதுக்கு ஆப்போசிட்ல துர்க்கை, விஷ்ணு துர்க்கை இருக்காங்க. அடுத்தபடியாக பரிவார மூர்த்தி எடுத்துட்டோம் அப்படின்னா தாடிக்கும் அதுவும் ரொம்ப விசேஷம். என்னன்னா நமக்கு என்னென்ன நியாயமான தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து வைக்கிற மாதிரி எல்லா பரிவார மூர்த்தியும் தன்னகத்தே அமைஞ்சிருக்கிற ஒரு முழுமையான ஸ்தலம். குழந்தைகளுடைய படிப்புக்காக சரஸ்வதி ஹயகிரியும் சேர்ந்து ஒரே ஆலயத்துல இங்க மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. ஒவ்வொரு வியாழக்கிழமை, புதன்கிழமை இல்ல திருவோண நட்சத்திரத்துல படிக்கிற குழந்தைகளுக்காக வழிபாடு. உடம்பு ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரி பெருமாள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்க ஒரு மருந்து கொடுப்பாங்க. இந்த மருந்தோட விசேஷம் என்னன்னா, இப்ப நிறைய டேப்லெட் எல்லாம் சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்ற டேப்லெட்னால நமக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துடும் இல்லையா? இப்ப கோயில கொடுக்கக்கூடிய அந்த லேகியமானது பியூர் ஆயுர்வேதிக், எந்த விதமான பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. முக்கியமா நம்ம வியாதிகள் வர்றது வயிற்றுல இருந்து தான் ஆரம்பிக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த ஜீரண கோளாறை சரி பண்ணி விட்டுரும் இந்த லேகியம். ஆறு விதமான Tamil மருந்துகளால் செய்யக்கூடிய மருந்து அது. அது அமாவாசை மட்டும்தான் தயார் பண்ணுவாங்க, அன்னைக்கே விநியோகம் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா லட்சுமி நரசிம்மர், கடன்களால நிவர்த்திக்காக, கடன் நிவர்த்திக்காக சொல்லப்படக்கூடிய மந்திரம் லட்சுமி நரசிம்மருக்கு மட்டும்தான் உண்டு. ருண விமோச்சன ஸ்தோத்திரம் அப்படின்னு பேரு. தேவதா காரி சித்தியர்த்தம் லட்சுமி நரசிம்மர் கடன் நிவர்த்திக்காக இருக்கக்கூடிய சுவாமி. ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலையும் அந்த சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோமானா கண்டிப்பாக கடன் நிவர்த்தி ஏற்படும். அடுத்து விவாகம் ஆகக்கூடிய விவாகம் ஆகாம இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வந்து ஐந்து வியாழக்கிழமை ரதி மன்மதன், ஆண்கள் வந்து ரதிக்கிட்டையும் பெண்கள் வந்து மன்மதனிடத்திலையும் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோமானா அதி சீக்கிரமாக விவாக பிராப்தி ஏற்படும். இப்படி எல்லா பரிவார மூர்த்தியும் சூழ்ந்து அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான பிரார்த்தனை ஸ்தலம். இந்த கோயில் இன்னொரு சிறப்பு, பைரவர் பொதுவா சிவன் கோயில்ல தான் நீங்க பைரவர் பார்க்க முடியும். பெருமாள் கோயில்ல பைரவர் அமைஞ்சிருக்கிறது இங்க மட்டும்தான். அதுவும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்படிங்கிற திருநாமத்தோட இங்க பைரவர் சேவை சாதிக்கிறார். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கும் அவருக்கு ஆறு கால பூஜை நடக்கும். அதுல வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோமானா திரும்பி வராத கடன்கள், இழந்த சொத்துக்கள், பொருளாதாரத்துல ஏற்படக்கூடிய சகல விதமான சிக்கல்களையும் அந்த பைரவர் வந்து நிவர்த்தி செய்து வைக்கிறார். அப்பேற்பட்ட வரப்பிரசாதியாக இங்க பைரவர் சேவை சாதிக்கிறார். அடுத்தபடியா சக்கரத்தாழ்வார் தனி சன்னதி, ரெண்டு பக்கம் தலவாசலோட சன்னதி அமைஞ்சிருக்கிறது இங்க மட்டும்தான். தனி கோயிலா அமைஞ்சிருக்கிறது இங்கதான். அப்பேற்பட்ட விசேஷமான சக்கரத்தாழ்வார். அடுத்து தாயார், எந்த விஷ்ணு ஆலயத்துக்கு போனாலும் தாயார் முகேன தான் எம்பெருமானை சேவிக்கணும். அந்த வகையில கல்யாண சவுந்தரவல்லி அப்படிங்கிற திருநாமத்தோட இங்க தாயார் சேவை சாதிக்கிறார். அடுத்து பிரதானமான மூர்த்தி ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராக தெள்ளியார் பலர் கைதுளும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளர் அப்படின்னு ஆண்டாளால் சொல்லப்படக்கூடிய அந்த அழகரே இங்க சேவை சாதிக்கிறார். மூலவர் பெயர் சவுந்தரராஜன், உற்சவர் பெயர் அழகர்னு திருநாமம். அழகரே இங்க வாசம் பண்றதுனால அழகர் கோயில்ல என்னைக்கெல்லாம் உற்சவங்கள் நடக்குதோ அந்த நாள்ல தான் இந்த பெருமாளுக்கு உற்சவம். ஆடி பிரம்மோற்சவம், சித்ரா பௌர்ணமி, அழகர் ஆத்துல இருக்கிற வைபவம் எல்லாமே மதுரை அழகர் கோயில் பிரகாரம் தான் அந்த கோயில் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில மதுரை அழகருடைய பிரார்த்தனை ஸ்தலம். கல்வெட்டிலேயே ஒரு இடத்துல வட திருமாலிரும் சோலை அப்படிங்கிற ஒரு வாசகமே இந்த கோயிலை பத்தி குறிப்பிட்டிருக்கான். அடுத்தபடியா அந்த கோயிலுடைய இந்த ஊருடைய விசேஷமான பேர் என்னன்னா தாடிக்கொம்பு அப்படிங்கிறது கேட்கறதுக்கே வினோதமா இருக்கும். இந்த ஊருக்கு முந்தைய பேர் வந்து தாளமாபுரி கஷேத்திரம்னு பேரு. விஜயநகர பேரரசு காலத்துக்கு அப்புறம் தான் தாடிக்கொம்புன்னு மாறி இருக்கு. ஏன் தாடிக்கொம்புன்னு என்ன மீனிங்னா, தாளமாபுரி கஷேத்திரம் அப்படின்னா பனைமரங்கள் சூழ்ந்த பகுதின்னு அர்த்தம். தெலுங்கு பேசுற ஜனங்கள் நிறைய விஜயநகர பேரரசு காலத்துல குடி வந்ததுக்கு அப்புறம் அந்த Tamil பேர் தெலுங்கு பேரா மாறி தாட்டி தாட்டி பெல்லானா தெலுங்குல பனைமரம், கும்பலுன்னா கூட்டம், பனைமரங்கள் சூழ்ந்த பகுதி அப்படிங்கிறத அவ தாட்டி கும்பலுன்னு சொல்லி மருவி தாடி கொம்பு அப்படின்னு ஆயிருக்கு. அப்பேற்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரார்த்தனை ஸ்தலம். வாழ்க்கையில அவசியம் தரிசனம் பண்ணக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரார்த்தனை ஸ்தலம். எல்லாரும் அவசியம் வந்து இந்த சிற்பக்கலையா இருக்கட்டும், பரிவார மூர்த்திகளுடைய விசேஷமா இருக்கட்டும், நேர்ல வந்து அனுபவிக்கணும்னு சவுந்தரராஜ பெருமாளுடைய திருவடி பாரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடியன் திருநாமம் ராமமூர்த்தி பட்டாச்சாரியார், ரமேஷ் பட்டாச்சாரியார் ரெண்டு பேரும் இங்க கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம் அர்ச்சகரா. ஆஹ் இந்த கோயில் வந்து அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்பட்டிருக்கக்கூடிய கோயில் அது. ஆஹ் விக்னேஷ் பாலாஜி அப்படின்னு அரங்காக்குழு தலைவர் இருக்காருங்க. அதுக்கு இல்லாம உறுப்பினர் வந்து வாசுதேவன், ராமானுஜம், கேப்டன் பிரபாகரன், சுசீலா அப்படின்னு ஐந்து பேர் இந்த கோயில்ல ட்ரஸ்ட் போர்டு மெம்பரா இருந்து சிறப்பா பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயில்ல வந்து அர்ச்சகரா அடியன் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். அடியன் திருநாமம் வந்து ராமமூர்த்தி பட்டாச்சாரியார், இன்னொரு அர்ச்சகர் பேர் வந்து ராம ரமேஷ் பட்டாச்சாரியார். ரெண்டு பேரும் இங்க கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அவசியம் பார்க்க வேண்டிய ஸ்தலம், எல்லாரும் அவசியம்.
ஐயா திரு ராமமூர்த்தி பட்டாச்சாரியார் ஐயா கூறியவாறு சிற்பக்கலைகள் அப்படின்னாலே அனைவருக்குமே ஒரு பிடிக்கும். அந்த அளவிற்கு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த சிற்பக்கலைகள் ஒரு பதினான்கு சிலைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைகள் எல்லாமே தற்சுரூபமாக இருக்கக்கூடிய சிலைகளாக இருக்கு. இந்த சிலைகள் வந்து தற்சமயம் பல கருவிகள் இயக்கக்கூடிய இருந்தாலும் அன்று எண்ணூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கையிலாலே செதுக்கப்பட்ட சிலைகள் ஒரு சின்ன குறைகள் சொல்வதற்கு இல்லாத அளவிற்கு இந்த சிலைகள் இருக்கு. இசைத்தூண்கள் அப்படின்னா ஒவ்வொரு கோயில்கள்லையும் வந்து இசைத்தூண்கள் இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது இசைத்தூண்கள் மிகவும் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு. தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி பிள்ளையார் கோ பிள்ளையார் கோயிலிலும் சரி, பிள்ளையார் வந்து நிற்கக்கூடிய கோயில் ஒன்று இங்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு ஐயா ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. இந்த கோயில்களை வந்து நம்ம கண்டுகளிக்கிறதுக்கு நம்ம மட்டுமல்லாமல் நம்மளை சுற்றி உள்ளவர்களை சுற்றி உள்ளவர்களையும் நமது குழந்தை செல்வங்களையும் இந்த கோயிலிற்கு வந்து அழைத்து வந்து இது போன்ற சிற்பக்கலைகளும் சரி, இந்த கோயிலோட புராணங்களையும் சரி தெரிந்து கொள்ள கண்டிப்பாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள் அவர்களுக்கு.
அரசால் நிர்ணயிக்கப்பட்ட கோயிலில் வந்து அன்னதானம் நடைபெறும். இந்த கோயிலில் வந்து தினசரி ஒரு நூறு பேர்த்துக்கு உணவு அருந்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதில் வந்து நூறு பேர் மட்டும் இல்லாமல் அந்த நூறு பேருக்கு சமைக்கும்போது நூறிலிருந்து ஒரு நூற்றி இருபது பேர், நூற்றி இருபத்தைந்து பேர் வரையும் இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்றாங்க. இது அம்மா வந்து ராஜம்மாள். இந்த அம்மா வந்து இங்கே சமயக்காரங்களாக இருக்காங்க. ஏன்னா உணவு கொடுப்பவர்களை வந்து மிகவும் ஒரு முக்கியத்துவமாக நம்ம எப்பயுமே பார்ப்போம்.